Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் இந்த ஒரு பதிவை வந்து ரொம்ப நாள் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பத்து நாளாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் தீபாவளி அதுமா இந்த மாதிரி பதிவு கொடுத்து யாரும் மனசையும் புண்படுத்த வேண்டாம். அதனால் பத்து தீபாவளிலாம் முடியட்டும், எல்லாருமே கோலாகலமாக தீபாவளி கொண்டாடுறாங்க. அதுக்கு இடையில நம்ம இப்படி ஒரு பதிவை கொடுத்து எந்த பெண்கள் மனசையும் புண்படுத்த வேண்டாம் இந்த பதிவை இன்னைக்கு கொடுக்குறேன். பயங்கரமாக தலைவலி, மனவலி, அதனால் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த பதிவு எதுக்குன்னா நம்ம பெண்களுக்கு நடக்கும் கொடுமையை பற்றி தான் பேச வந்திருக்கேன். விதவை, விதவைன்னு சொல்கிற வார்த்தை அவ்வளோ மோசமானது. அந்த அந்த வழியிலேருந்து நான் கடந்து வந்திருக்கேன். எனக்கு அந்த வலியோட வேதனை தெரியும். நான் உங்கள்கிட்ட இந்த பதிவு பார்க்குற ஆண்கள்கிட்ட பெண்கள்கிட்ட எல்லார்ட்டும் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். நம்ம நாட்டு கலாச்சாரம் தான். நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம அம்மா வீட்டில் நம்ம கணவர் வீட்டு வரைக்கும் நம்ம பூ பொட்டு பிறந்ததுன்னு வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம போடுறது தாலியும் மிஞ்சியும் இந்த நெத்தியில் வைக்கிற பொட்டுன்னு தான். அது நம்ம வந்து பெண்களோட உரிமை யாராலும் பறிக்க முடியாது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்ன இருபது நாள் ஆகிட்டு எங்கள் மூத்த அக்கா நான் நாத்தனார் அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார். அவர் மும்பையில் இறக்கல, தஞ்சாவூரில் இறந்து இறந்தார். இருந்தாலும் பின்ன சாங்கியம், சடங்கு, பதினாறு விசேஷம், அது இதெல்லாம் வச்சுருந்தாங்க. கடைசியில் அந்த பொண்ணு கழுத்துலேருந்து, ஏன்னா என்னோட அவங்க வயசுக்கு மூத்தவங்க, நான் எப்பவுமே அவங்கள அவங்க அவங்க நீங்கள் நாங்கள் தான் பேசுவேன், உங்களுக்காக அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டேன். அவங்க கழுத்துல இருந்து அந்த தாலி அவுக்கணும், வளையல் உடைக்கணும்னு ஒரு சமுதாயம் வச்சிருந்த ஒரு சாங்கி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து விதவை பெண் தான் வேணுமா, சுமங்கலி முன்ன வரக்கூடாதா, மனுஷன் வாழ்க்கை எதுவுமே நிரந்தரம் இல்லை, விதவை பொண்ணு வச்சா தான் செய்யணும்னு எங்கெங்கே விதவை தேடினாங்க, எங்கே கிடைக்கல. அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராலும் இந்த உலகத்துக்கு வந்தால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஃபைனலாக ரெண்டு பேர் கிடச்சாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள பெண்ணை போல் அலங்காரம் படுத்துனாங்க. ஃபுல்லாக லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷு, நகை, தலை நிறைய பூ, பொட்டு, நொட்டு, நொசுகு, பட்டு புடவைலாம் கட்டி, ஏன் இந்த கொடுமை கட்டி அவங்கள அந்த கண்ணாடி முன்னாடி வச்சு உன் உருவத்தை பாரு, இதுதான் உனக்கு ஃபைனல், இனி இதுக்கு முன்ன அதுக்கப்புறம் நீ பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி சாரீ உடுக்கக்கூடாது. ஏன் பெண்கள் பெண்களுக்கு இன்றைக்கி வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது எப்போ நைட்டில் மூணு மணிக்கு நடக்குது. அதுக்கப்புறம் இருக்கிறவங்களெல்லாம் அந்த பொண்ணை நல்லா, அந்த அம்மாவை நல்லா நீ பார்த்துக்கோ கண்ணாடியில், இதுதான் உன் கடைசி அலங்காரம். யாருக்குன்னே அவ அவங்க வந்து அவங்க கணவரை இழந்துட்டு நீங்கள் முதுமையில் நான் என்ன செய்யணும்? ஒரு பெண்ணுக்கு குழந்தைங்க பாசம், அம்மா அப்பா பாசம் இருப்பாங்க, கடைசி துணைக்கு கணவர் பாசத்தை போல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அது கணவரை இழந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டி அதுக்கப்புறம் வளையலை உடைச்சி அந்த தாலியை கட் கழட்டி இதெல்லாம் செய்ய வேண்டாமே.
அதுக்கப்புறம் நீ பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, என்ன இதெல்லாம்? இந்த கலாச்சாரம் நமக்கு வேணுமா சொல்லுங்கள்? நம்ம கலாச்சாரம் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் மெட்டி போடக்கூடாது, தாலி போடக்கூடாது, நெத்தியில் குங்குமம் வைக்கக்கூடாது. இங்கே வந்து குங்குமம் வைக்கிறது தப்பே இல்லைன்னு எனக்கு தானே பிறந்ததுன்னு குங்குமம் வச்சுருக்கோம், பிறந்ததுன்னு பொட்டும் வச்சுருக்கோம். நான் எப்போவுமே அவங்கள பார்க்கும் போதே மங்களகரமாக இருப்பாங்க. மும்பையில் வாழ்ந்தாலும் எப்போவுமே மஞ்சள் கயிறு தான் கழுத்தில் போட்டிருப்பாங்க, நகை நிறைய போடுவாங்க. அவங்க பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்காங்க. ஆனால் நான் அவங்க இறந்த அன்றைக்கி திருஷ்டி கேட்குற அன்றைக்கி அவங்க கழுத்தில் தாலி வளையல்லாம் இருந்தது. அவங்க ஊர் சமுதாயப்படி வந்து தஞ்சாவூரில் வந்து கை நிறைய வளையல் போடணும்னு அவங்க மாப்பிள்ளை வீட்டில் போட்டு அனுப்பியிருந்தாங்க. விசேஷ அன்னைக்கு போனேன், எனக்கு அவங்கள பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பதினாறு விசேஷம் வச்சு ஐயர் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த ஐயர் வந்து எல்லாருக்கும் பூ கொடுக்காரு. ஐயர் சொல்கிறார், சுமங்கலி நான் பூ வாங்கிக்கணும், எல்லாருக்கும் பூ கொடுக்காரு. அவங்களுக்கு பூ கொடுக்கல, அவங்க வாங்கவும் இல்லை. அப்போ அவங்க மனசில் என்ன வலி வேதனை வந்திருக்கும். நான் இதை அனைவர்கிட்ட கை கூப்பி கேட்குறேன், உங்கள் வீட்டில் இப்படிலாம் நடந்தால் தயவு செஞ்சு நீங்கள் முடிஞ்ச தட்டி கேளுங்க. இது கேட்கவும் முடியாது, அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்கவுங்க கலாச்சாரம். ஆனால் விதவை வந்துட்டான்னு யாருமே ஒதுக்கி வைக்காதீங்க தயவு செஞ்சு. நான் என் வீட்டுக்கார் இறந்த புதுசில் என்னை பார்த்துட்டு நிறைய பேர், நீ ஏன் காலையிலேயே இவங்க மூஞ்சில் முழிக்கிற? ஒரு கல்யாணம் காட்சிக்கு வந்தால் எங்கள் அக்கா, என் கூட பிறந்தவங்க சொன்னாங்க. எங்கள் நாலாவது அக்கா கல்யாணத்துக்கு சிவகாசியில் கல்யாணம், நாங்கள் ஆலங்குளத்தில் நிற்கிறோம். எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எதுலேயுமே முன்ன முன்ன போய் நிற்கணும், நான் கண் குளிர எல்லாமே பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். அப்போ எங்கள் அக்கா சொன்னாங்க, எனக்கு அஞ்சு அக்கா, அதில் ஒரு அக்கா சொன்னாங்க, நீ ஏன் முன்ன போய் நிற்கிற தாலி கட்டணத்தில், யாராவது என்ன சொல்லிட போகிறாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் எங்கள் அம்மா என்னை வீட்டுக்கு வெளியே விடாமல் யார் மூஞ்சிலும் முழிக்காமல் வெள்ளை துணி தான் கட்டணும்னு வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த இடம் அப்படி, நாங்கள் வசித்த இடம் அப்படி. நம்மளை வெளியே உள்ளவங்க வந்து நம்மளை கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நம்ம குடும்பத்துலேயே நம்ம கூட பிறந்தவங்களே நம்மளை சில இடத்துல தாக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டு நாத்தனா வீட்டில் அந்த பதினாறில் யார் யார் அழுதாங்கன்னு தெரில, நான் அவங்கள பார்த்து கட்டி பிடிச்சி ரொம்ப அழுதேன். அவங்களுக்கு பணத்துக்கு எந்த குறவும் இல்லை, இருந்தாலும் வாழ்க்கையில் கணவர் வந்து ரொம்ப பெரிய ஒரு வழித்துணை அவங்க மட்டும்தான். அதனால் நான் என்னோடய ரெண்டாவது கணவர் திருமணத்தை நானாக முடிவெடுத்தேன். எனக்கு யாருமே தலையை குனியக்கூடாது, நம்மளை விதவைன்னு பேர் வாங்கக்கூடாதுன்னு நானாக முடிவெடுத்தேன். தயவு செஞ்சு கை கூப்பி கேட்குறேன், விதவைன்னு ஒதுக்கிடாதீங்க. அவங்க படுற மனசில் க வலி வேதனைக்கு நம்ம வந்து அதுக்கு காரணமாக ஆகி அவங்க வ வடி வடிக்கிற கண்ணீர் நமக்கு சாபமாயிடக்கூடாது. இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல நல்ல இதை போல் பதிவு இல்லாமல் நல்ல ஒரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? சச்சா, bye bye, love you. Support பண்ணுங்கள், ஆறுதல் தாங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட யாராவது இப்படி ஷேர் பண்ணி அழுதுருக்காங்களா, என்ன இப்படி சொல்லிட்டாங்கன்னு அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, பின் பண்ணுங்கள். பாய்.